நண்பர்களே வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் R. Jaiganesh பேசுகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு வந்து கும்பராசி. கும்பராசிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கும்பத்தை வச்சுருப்பாங்க. கும்பம் மரியாதை யாருக்கு கிடைக்குது? ஒரு உயர்ந்த மனிதர், ஒரு பெரிய ஆளுக்கு தான் வந்து கும்பத்துக்கு மரியாதை கிடைக்கும். அந்த மாதிரி மரியாதையை எதிர்பார்க்கும் ராசின்னு நீங்கள் வந்து அடித்து சொல்கிற மாதிரி இருந்தால் அது கும்பராசி. கும்பராசிக்காரர்கள் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய மரியாதைக்காக எல்லா வேலையும் நல்லபடியாக செய்வாங்க. கும்பராசிக்காரங்களை வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வந்து நீ பெரிய ஆள்றா, நீ பெரிய ஆள்றான்னு சொல்லி அதிகமாக வந்து கும்பராசிக்காரங்கிட்ட வேலை வாங்குவாங்க. அதனால் கும்பராசி நண்பர்களே கொஞ்சம் கவனமாக இருங்க. சுற்றி இருக்கிற நண்பர்களை நான் குறை சொல்லலை, உங்கள் ராசியை சுற்றி வந்து அந்த மாதிரி ஆளுகளாக சேர்த்தி விடும். அதனால் நீங்கள் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா சுற்றி இருக்கவங்களுக்கு நீங்கள் உதவியும் செய்ய முடியும், நீங்களும் நல்லா இருக்க முடியும். நீங்கள் கொஞ்சம் கவனம் இல்லாமல் இருந்தீங்கன்னா உங்களை எல்லாருமே ஏற்றி விட்டு என்ன பண்ணுவாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள்கிட்ட வேலையை வாங்கிக்கிட்டு உங்களை ஒன்றுமே இல்லாத மாதிரி வச்சுக்குவாங்க. அப்படிப்பட்ட ராசி தான் வந்து கும்பராசி. பார்க்குறதுக்கு வெளியே வந்து பேர் நல்ல பேராக இருக்கும். ஆனால் உங்கள்கிட்ட பண வசதியோ ஒரு நல்ல ஒரு நிரந்தரமான தொழிலோ அந்த மாதிரிலாம் இருக்கிற மாதிரி அமைப்பு வந்து அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஆனால் கடுமையான உழைப்பாளி, எல்லார் கூடயும் ஒற்றுமையாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அத்தனை பேர்த்தையுமே ஒரு ஊர் ரெண்டு ஊர்லாம் இல்லை, அதாவது ஒரு குடும்பம் ரெண்டு குடும்பம் இல்லை, எல்லா குடும்பத்தையுமே வந்து அம்மா, அண்ணன், தம்பி, சித்தப்பா, பெரியப்பா அத்தனை பேர்த்து கூடயும் ஒற்றுமையாக இருக்கணும். எல்லாருக்கிட்டையுமே இது பண்ணணும். எல்லாத்துக்கிட்டையும் உரிமை அதிகமாக எடுத்துக்குவாங்க. உரிமை அதிகமாக எடுத்துக்கிட்டு அவங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா எதுவாக இருந்தாலும் சத்தம் போட்டு பேசுறது, திட்டுறது, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. என்ன பண்ணாலுமே மறுபடியும் வந்து கூச்சமே இல்லாமல் மறுபடியும் பேசுவாங்க. இவ்வளோ தூரத்துக்கு சண்டை போட்டாங்களே, இப்படி சண்டை போட்ட மனிதன் வந்து வரமாட்டாங்கன்னு நினச்சோம்னாலுமே அந்த சண்டை போட்ட மனிதன் வந்து உடனே மறுபடியும் வந்து தன்னுடைய கௌரவம் அந்த மாதிரிலாம் பார்க்காம டக்குன்னு பேசுவாங்க. அப்போ பேசும்போதும் தன்னுடைய இது வந்து கருத்தை வந்து நிறுத்தி நிறுத்தி தான் நிற்பாங்க. அந்த அன்பானவர்கள் வந்து எப்படின்னா தனக்கு யார் வந்து ரொம்ப சகாயம் பண்ணுறவங்க, அதாவது ரொம்ப உதவி பண்ணுறவங்க, ரொம்ப அன்பு காட்டுறவங்க யார் அப்படின்னு தெரிஞ்செல்லாம் பண்ணாமல் எல்லாத்துக்குமே பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி பண்ணுறவங்களை கூட சோதனை பண்ணி எப்படி எடுப்பாங்களோ அந்த மாதிரி வந்து இவன் அவ்வளோ தூரத்துக்கு இருக்கிறானான்னு சொல்லிட்டு பார்த்து அந்த அளவுக்கு இருந்தால் மட்டுமே அவங்ககிட்ட அமைதியாக போவாங்க. அப்படி அமைதியாக போகக்கூடிய ஒரு ராசியாக இருக்கணும் அப்படின்னா அது கும்பராசியாக இருக்கவே முடியாது. அப்படி அமைதியாக இருக்கணும் அப்படின்னா அது வந்து அந்த அளவுக்கு வந்து யார் கூட அவங்க உறவு வச்சுக்கிறாங்களோ அந்த உறவு வச்சுக்கக்கூடிய மனிதர்கள் வந்து இவங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணக்கூடிய மனிதராக வந்து இருக்கணும். சப்போர்ட்னா எதுனா மெயினாக வந்து பண ரீதியெலாம் இல்லை, உள ரீதியாக மன ரீதியாக சப்போர்ட் பண்ணக்கூடிய மனிதராக இருந்தால் மட்டும்தான் இந்த கும்பராசி மனிதர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இணக்கமானவர்களாக மாறுவாங்க. மெயினாக வந்து அவங்களுடைய சுயகௌரவத்தை கெடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு அவங்க கோவப்படுற இது வந்து பார்த்திங்கன்னா அளவிட முடியாததாக இருக்கும். இந்த அளவுக்கு தான் கோவம் வரும்னு சொல்ல முடியாது. அவ்வளோ கோவம் அவங்களுக்கு வரும், அவ்வளோ ஆத்திரங்களும் வரும். இது வந்து ராசி கட்டத்தில் வந்து இது இருண்ட ராசின்னு சொல்லுவாங்க. அதாவது இருண்ட வீடு அப்படிம்பாங்க. 11வது வீடாக இருந்தாலுமே அது இருண்ட வீடும்பாங்க. அதாவது அவ்வளோ தூரத்துக்கு ஈர்ப்பு ஜாஸ்தியாக உள்ள இடம் கும்பராசி. அதனால் கும்பராசி கும்பலக்கணமாக இருந்துச்சு அப்படின்னா அவர்கள் மரியாதையை எதிர்பார்ப்பவர்கள்னு சொல்லலாம். சில பேர் வந்து மரியாதையை கேட்டே வாங்குவாங்க. என்னென்னா நீ வந்து எனக்கு மரியாதை கொடுக்க மாட்டியா அப்படின்னு கேட்டே வாங்குவாங்க. நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, என்ன போய் நீ இது மாதிரி பேசுகிற அப்படின்னு கேட்பாங்க. தனக்கு எல்லாம் தெரியுங்கிறத வந்து அவங்க வெளிப்படுத்துவாங்க. நான் அப்படி பண்ணேன் இப்படி பண்ணேன், நீ ஏன் இப்படி பண்ண மாட்டேன்னு கேட்பாங்க. அதே நேரத்தில் அவங்க பல பேரை வந்து பல சமயத்தில் வந்து காப்பாற்றக்கூடிய மனிதர்களாக இருப்பாங்க. கும்பராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா சுட்டி காட்டக்கூடிய தன்மை இருக்கும். இந்த மாதிரி உனக்கு துன்பம் வரப்போது ரொம்ப கவனமாக இருன்னு சுட்டி காட்டுவாங்க.
சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கும்பராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா ஆபத்தோட சமயத்துக்கு கரெக்டான நேரத்துக்கு வந்து இந்த மாதிரி ஆபத்து இருக்குன்னு சுட்டி காட்டுவாங்க. ஆனால் அப்படி சொல்லும்போது கூட அவங்களால மென்மையாக சொல்ல முடியாது. அதை ஒரு மாதிரி கடுமையான மொழியிலையோ இல்லை அவங்களுடைய பாஷையில் வந்து அதிகாரத்தோணில் சொல்லும்போது என்ன ஆகும்னா நம்மளுக்கு அது பிடிக்காது. அவ்வளோதான் விஷயம். ஸோ கும்பராசிக்காரங்க வந்து அதிகாரமும் கௌரவமும் மரியாதையும் எதிர்பார்க்குறவங்க நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அப்படின்னா அவங்க பேசுகிற ஒரு பொருட்கள் எடுத்துக்கலன்னா அவங்க மூலமாக நீங்கள் பல நன்மைகள் அடையலாம். இது வந்து மற்றவங்களுக்காக சொன்னது. கும்பராசிக்காரங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, உங்களை வச்சு பல பேர் நல்லா இருப்பாங்க. நீங்கள் நல்லா இருக்குன்னு ஆசைப்பட்டீங்கன்னா பல பேர் நல்லா வாழ வைக்கிறதோடு சேர்த்து உங்களுடைய அதிகாரம் கௌரவத்தை வந்து மற்றவங்க மிஸ்யூஸ் பண்ணுறாங்களா, அந்த மாதிரி இருக்கிறது நமக்கு சாதகமாக பாதகமானு பார்த்து சில நேரத்தில் உங்கள் அதிகாரம் கௌரவத்தை வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் நீங்கள் கண்டிப்பாக ஜெயிக்கிறது வந்து உறுதின்னு சொல்லுவேன். விட்டு கொடுக்குறது அப்படின்னா என்னென்னா உடனே அடிமை மாதிரி போக சொல்ல, அன்பானவர்களாக இருந்தால் அவங்கள போட்டு காயப்படுத்தாமல், ஏன்னா அவங்க உங்களுக்கு செய்கிறதுக்கு சேவை பண்ணுறதுக்கு வருவாங்க. நீங்கள் அப்போ வந்து என்ன பண்ணுவீங்க, அவங்களை காயப்படுத்தும் போது என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்கு போய் நம்ம செய்ய போனோம்னா ஏதாவது சொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கிடுவாங்க. இவனுக்கு போய் செய்ய வேண்டாம்னு சொல்லி கும்பராசிக்காரங்க செய்ய வேண்டாம்னு சொல்லி யாருமே எந்த ராசிக்காரங்களும் ஒதுங்க மாட்டாங்க. ஆனால் இவனுக்கு போய் ஏதாவது உதவி செய்யணும்னு நினச்சா கூட ஏதாவது சொல்லுவானே அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்குற மக்கள் நிறைய இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு காரணம் உங்களுடைய மரியாதை எதிர்பார்க்கக்கூடிய அந்த குணம் தான். அந்த ஈகோனஸ் வந்து உங்கள் பிறவியிலேயே உங்களுக்குள்ளே இருக்கும். அந்த ஈகோவை தயவு செஞ்சு தூக்கி எறிஞ்சிருங்க. தூக்கி எறிஞ்சிட்டு கொஞ்சம் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களை மாதிரி வெற்றி அடையிறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு ராசிக்குமே அதை சொல்லுவேன், ஒவ்வொரு மாதிரி வெற்றி அடைறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. ஏன்னா ஒவ்வொரு ராசிலையுமே அந்த மாதிரி அமைப்பு இருக்குது. மைனஸ் எல்லாத்துக்குமே இல்லாமல் இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மைனஸ். அந்த விதத்தில் மைனஸ், இந்த மைனஸ் கும்பராசிக்கு மைனஸ்னால் கௌரவம் பார்ப்பது அப்படிங்கிறது வந்து ஒரு மைனஸாக இருக்குது. இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். கும்பராசி நண்பர்கள் எல்லாரும் நல்லா இருக்கிறதுக்கு இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் R. Jaiganesh.